அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். நன்னெறியும் அற்றுப்போய் நாட்டுக்கு துயரம் எதுவும் ஏற்பட்டதோ என்று தன் தாயிடம் பரதன் கேட்டல். பாடல் எண் எழுநூற்றி எண்பத்தி ஐந்து. நன்னெறியும் இற்றதுவோ நாடு துயர் பட்டதுவோ குன்றனவே உயர்ந்த நல்ல குணம் நாட்டில் கெட்டதுவோ பொன் மலை போல் உயர் மாண்பும் புதைகுழியை தொட்டதுவோ மென்மலர் போல் மண்ணுயிர் பேண் மேன்மையும் போய்விட்டதுவோ. இதுவே எழுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நன்னெறியும் இற்றதுவோ நாடு துயர்பட்டதுவோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன்னுடைய தாயிடம் தன் தந்தைக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிவதற்காக பரதன் பல கேள்விகளை எழுப்பினான். அந்த கேள்விகளிலே அவன், என்னுடைய தாயே, நம்முடைய நாட்டிலே நல்ல நெறிகள் யாவும் இற்று தகர்ந்து அழிந்து போய்விட்டதோ, அதன் காரணத்தால் நம்முடைய நாடானது பெரும் துயரத்தை சந்தித்ததோ, குன்றனவே உயர்ந்த நல்ல குணம் நாட்டில் கெட்டதுவோ, நம்முடைய நாட்டிலே குன்று போல் உயர்ந்து நிற்கிற மேன்மையான உயர்ந்த குணங்கள் யாவும் கெட்டுப்போன காரணத்தால் நம்முடைய நாட்டிலே இப்போது நல்ல குணம் படைத்த நல்லவர்கள் இப்போது இல்லாமல் போய்விட்டார்களோ, பொன்மலை போல் உயர் மாண்பும் புதைகுழியை தொட்டதுவோ, பொன்னாலான மலை போலவே உயர்ந்து நிற்கக்கூடிய விதத்திலே உயர்ந்த பண்புகளால் உயர்ந்த மாண்பினை பெற்று விளங்கக்கூடிய, சிறப்பினை பெற்று விளங்கக்கூடிய மாட்சிமை மிக்க நல்ல மாண்பு கொண்ட உள்ளங்கள் யாவுமே இப்போது அழிந்து போய் மண்ணுள்ளே புதையும் வண்ணமாக புதைகுழியை அடைந்து விட்டதோ, மென் மலர் போல் மண்ணுயிர் பேண் மேன்மையும் போய்விட்டதுவோ, மெல்லிய மலர் போலவே மண்ணுயிர் என்னும் அனைத்து உயிர்களையும் பேணக்கூடிய மேன்மை மிக்க அந்த பண்பும் கூட இப்போது நம்முடைய நாட்டிலே இல்லாமல் அறவே அற்று போய்விட்டதோ. இத்தகைய சூழ்நிலையால் நம்முடைய தந்தையானவர் இதையெல்லாம் பார்த்து உள்ளம் வேதனைப்பட்டு வெறும் துன்பத்தில் உள்ளாரோ, அதனால் அவரை இங்கே காண முடியவில்லையோ என்று தன்னுடைய தாயிடம் பரதன் கேட்டான். இதுவே எழுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி எண்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயணம் என்கிற பெயரிலே தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தந்து இந்த காவியத்தை, இந்த புதிய Ramayana காவியத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.